கோகிலவாணி அவர்கள் ஜோதிட கதம்பம் என்ற தலைப்பில் பேச உள்ளார். அவரை பேச வருமாறு அன்புடன் மேடை அழைக்கிறோம்.
வணக்கம். எல்லோரும் நிறைந்த நலமுடன் வளமுடன் பணமுடன் வாழ பிரபஞ்ச பேராற்றலை வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த ஸ்ரீ அகஸ்திய ஜோதிட நிலையம் திரு ரவி ஐயாவிற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகிறேன். இப்போ திருமணம் நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் வந்து லேட் ஆகிட்டே இருக்குது. ஸோ திருமணம் வந்து ரொம்ப லேட் ஆகிட்டே இருக்கிறவங்க வந்து என்ன பரிகாரம் செஞ்சால் சீக்கிரம் திருமணம் ஆகும் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறேன். மேச லக்னக்காரங்களுக்கு திருமணம் லேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, திருவோண நட்சத்திரம் வர அன்னைக்கு உலகளந்த பெருமாளை வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி அவங்க வந்து குரங்குக்கு வந்து உணவு கொடுக்கணும். இந்த ரெண்டு விஷயம் பண்ணும்போது அவங்க மனசார வந்து, ஏன்னா ஏதோ ஒரு பிரச்சனையினால தான் அவங்களுக்கு லேட் ஆகுது. ஸோ அவங்க வந்து தன்னோட தவ என்ன தப்பு இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு அந்த இறைவன்கிட்ட மனசார மன்னிப்பு கேட்டு, எனக்கு வந்து திருமண வாழ்க்கை நான் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு வாழ்க்கை துணை அமைச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வேண்டிட்டு அந்த விஷயத்த பண்ணும்போது அந்த விஷயம் வந்து சீக்கிரம் நடக்கும். ஏன்னா நம்ம ப்ரா இது வந்து என்ன சொல்றதுங்க, பிராயச்சம் பிராயச்சித்தம் மாதிரி, அதாவது ஒரு மன்னிப்பு கேட்குறோம், அது மனசார கேட்கணும். எந்த ஒரு விஷயமே மனசார பண்ணும்போது தான் அது வந்து ஜெயிக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து ஏதோ சொல்லிட்டாங்க அப்படின்னு உதட்டுலேருந்து அந்த வார்த்தைகள் வரக்கூடாது, மனசுலேருந்து வரணும். அது நம்ம வந்து என்ன தப்புன்னு நமக்கு தெரியாது, ஏன்னா போன பிறவியில் நம்ம என்ன பண்ணோம்னு தெரியாது. ஸோ அதுக்காக அந்த இறைவனுக்கான தெரியும். அதனால அந்த மன்னிப்பை கேட்டு அதை சரி பண்ணி கொடுங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்தது வந்து ரிஷப லக்னக்காரங்க என்ன பண்ணும் அப்படின்னா, ரிஷப லக்னக்காரங்க வந்து சதய நட்சத்திரம் வர அன்னைக்கு தஞ்சை பெரிய கோவிலில் வழிபாடு பண்ணுறது. அதே மாதிரி பெண் குதிரைக்கு வந்து உணவு கொடுக்கறது. அதே மாதிரி கொத்து கொத்தா இருக்கிற திராட்சை நூறு கொத்து அளவுக்கு வந்து தானம் கொடுக்கறது. இந்த விஷயத்த பண்ணும்போது அவங்களுக்கு திருமணம் அமையும். அடுத்தது மிதுன லக்னக்காரங்க வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு கோபூஜை செய்யறது. அதே மாதிரி பசுவுக்கு உணவு கொடுக்கறது. இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது வந்து அவங்களுக்கு திருமணம் நடக்கும். அடுத்தது வந்து கடக லக்னக்காரங்க வந்து பரணி நட்சத்திரம் வர அன்னைக்கு பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கை வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி ஆண் யானைக்கு வந்து உணவு கொடுக்கறது பண்ணும். அடுத்தது வந்து சிம்ம லக்னக்காரங்க வந்து ரோகிணி நட்சத்திரத்தப்ப வந்து கிருஷ்ணருக்கு வந்து பால்கோவா கொடுக்கணும். அதே மாதிரி ஆண் நாகத்துக்கு வந்து பால் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னக்காரங்க வந்து திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு வந்து நடராஜர் வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி ஆண் நாய்க்கு வந்து உணவு கொடுக்கணும். அடுத்தது வந்து துலா லக்னக்காரங்க வந்து பூச நட்சத்திரத்தன்னைக்கு குரு வழிபாடு. குரு வழிபாடுனா இப்போ வள்ளலார் வழிபாடு, ராகவேந்தர் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, அந்த மாதிரி குரு வழிபாடு வந்து பண்ணணும். அதே மாதிரி ஆண் ஆட்டுக்கு வந்து உணவு கொடுக்கணும்.
அடுத்தது வந்து விருச்சிக லக்னக்காரங்க வந்து பூர நட்சத்திரத்தன்னைக்கு ஆண்டாள் வழிபாடு பண்ணும். அதே மாதிரி எலிக்கு உணவு கொடுக்கணும். என்ன எலிக்கு உணவு கொடுக்கணுமா, நாங்கள் எங்கே போய் எலி தொலைவுறது அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். எங்கே பாசிபிள் இருக்கோ அங்கே கொடுக்கலாம். ஈவன் ராஜஸ்தான்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எலிக்கு கோவிலே கட்டி கும்பிட்றாங்க அந்த மாதிரி. ஆஹ் அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு லக்னக்காரங்க வந்து ஹஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு வந்து விநாயகர் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி பெண் எருமைக்கு வந்து உணவு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மகர லக்னக்காரங்க வந்து சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு மருதமலை முருகன் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி ஆண் எருமைக்கு வந்து உணவு கொடுக்கலாம். அடுத்தது கும்ப லக்னக்காரங்க வந்து அனுஷ நட்சத்திரத்தன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி தாமரை குளத்துல இருக்கிற மீனுக்கு வந்து உணவு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அதே மாதிரி மானுக்கும் உணவு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மீன லக்னக்காரங்க வந்து பூராட நட்சத்திரம் வர அன்னைக்கு தண்டு மாரியம்மன் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி ஆண் குரங்குக்கு வந்து உணவு கொடுக்கலாம். ஸோ இது வந்து திருமணம் சார்ந்து இந்த பன்னெண்டு லக்னக்காரங்களும் இந்த விஷயங்களை பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி அவங்க மன்னிப்பு கே அந்த இறைவன் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அதே மாதிரி எனக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை துணையை அமைச்சு கொடுங்க அப்படின்னு மனசார வேண்டிக்கும் போது அந்த பிரார்த்தனை எந்த அளவுக்கு ஆத்மாத்மாவும் நம்பிக்கையா இருக்கோ அந்த அளவுக்கு அந்த விஷயம் வந்து சீக்கிரம் நடக்கும். நம்பிக்கை தான் எல்லா விஷயத்திலும் ஜெயிக்க வைக்கும். அடுத்தது வந்து இப்போ ஒரு சாம்பிளா வந்து யாருக்கு வந்து நம்மளோட வருமானத்தை வந்து செலவு பண்ணுவோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த குறிப்பிட்ட பாவக உறவு காரக உறவுக்கு தான் நம்மளோட பணத்தை வந்து செலவு பண்ணுவோம். அதை தாண்டி செலவு பண்றது வந்து ரொம்ப குறைவு தான். ஸோ அதுக்கு வந்து நம்ம சாம்பிள் லக்னமெல்லாம் பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மிதுன லக்ன ஜாதகம் ரெண்டு கூடைய சந்திரன் வந்து ஒன்பதுல இருக்காரு. ஸோ இந்த சந்திரன் வந்து ஏழாம் பார்வையா சிம்மத்தை பார்ப்பாரு. இந்த சிம்மத்துல வந்து மூணு நட்சத்திரம் இருக்கு, மகம், பூரம், உத்திரம். ஸோ மகம் வந்து கேது நட்சத்திரம். ஸோ இந்த ஜாதகர் வந்து கேது சார்ந்து கடனுக்காக தன் பணத்தை வந்து செலவு பண்ணுவாரு. அப்புறம் பூரம் அஞ்சும் பன்னெண்டு குடைவன். ஸோ அஞ்சுங்கிறது குழந்தை, குழந்தைக்காக செலவு பண்ணுவாரு. அதே மாதிரி அஞ்சுங்கிறது வந்து என்ன சொல்றதுங்க, இந்த சூதாட்டம், ஸ்டாக் மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட் அந்த விஷயங்களுக்கெல்லாம் பண்றது. அதே மாதிரி அங்க வந்து செவ்வாய் சனி அந்த பாவத்துல என்ன கிரகம் இருக்கோ அதுக்கும் செலவு பண்ணுவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். செவ்வாய் இருக்கு, அப்ப செவ்வாய்ங்கிறது வந்து சகோதரனை குறிக்கும், சகோதரனுக்கு. சனி அப்படிங்கிறது சித்தப்பா, ஸோ சித்தப்பாவை குறிக்கும். அதே மாதிரி மூத்த சகோதரரை குறிக்கும். இந்த ஜாதகருக்கு வந்து சித்தப்பா இருந்திருந்தப்ப சித்தப்பாவுக்கு செலவு பண்ணியிருக்காரு, அந்த சகோதரருக்கு செலவு பண்ணியிருக்காரு. அப்புறம் பன்னெண்டே குறிக்குது. ஸோ பன்னெண்டுங்கிறது வீண் விரயம், ஸோ தேவையில்லாத செலவுகள் பண்றதுக்காக செலவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அங்க ராகு இருக்குது. ஸோ ராகு வந்து பேராசைக்கு காரகன், ஸோ அந்த பேராசைக்காகவும் செலவு பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து உத்தர நட்சத்திரம் மூணாம் பாவம் அவரோட முயற்சிக்காகவும் செலவு பண்ணியிருக்காரு. ஸோ இதை தாண்டி அந்த ஜாதகர் வந்து பெருசா அவரோட வருமானத்தை வந்து வேற எதுக்கும் செலவு பண்ணியிருக்க மாட்டாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்குமே நம்ம அந்த ரெண்டாம் பாவ கிரகம் எங்க பாக்குதோ அந்த நட்சத்திரமும் அது என்ன பாவ காரக உறவோ அவங்கள தாண்டி வேற யாருக்கும் அவங்க செலவு பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி சொல்லும் போது கண்டிப்பா அவங்க வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். இது வந்து துலா லக்ன ஜாதகம். இவங்களுக்கு ரெண்டு கூடைய செவ்வாய் ரெண்டுலயே இருக்கு, கூட கேது சேர்ந்து இருக்கு. ஸோ இவங்க வந்து நாட்டு மருந்து கடை வச்சிருக்காங்க, அதுதான் இவங்க தொழில். இவங்க வந்து கேது கூட சேர்ந்துருக்கங்காட்டி கடனுக்காக, அவங்க நாட்டு மருந்து கடை வச்சிருக்கங்காட்டி அவங்க மருந்து வாங்குறதுக்காக, கேதுங்கிறது மருந்தையும் குறிக்கும். ஸோ மருந்துக்காக ஸ்பெண்ட் பண்றாங்க. இந்த செவ்வாய் வந்து ஏழாம் பார்வையா ரிஷபத்தை பார்க்குது, அங்க ராகு இருக்கு. ஸோ ராகுங்கும் போது ஆட்டோமேட்டிக்கா வந்து அவங்க வந்து இந்த அதிக லாபம் தரக்கூடிய விஷயங்கள் மேல ஒரு நாட்டம் இருந்துட்டே இருக்கு, அதுல இன்வெஸ்ட் பண்ணுங்கிறது தான் அவங்களோட இது. அதுலயும் அவங்க வந்து அவங்களோட பணத்தை வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அங்க மூணு நட்சத்திரம் இருக்கு, கிருத்திகை, ரோகிணி, மிருகஸ்ரீடம். கிருத்திகை வந்து சூரியனோடது, அது பதினொன்னாம் பாவங்கிறங்காட்டி அவங்களோட நண்பர்களுக்கு நண்பர்களுக்கு வந்து அதிகமா செலவு பண்றது. அப்புறம் ரோகிணி நட்சத்திரம் இருக்கு, பத்து தொழிலுக்காக செலவு பண்றது. மிருகஸ்ரீடம் ரெண்டும் ஏழு குடையவனா வரங்காட்டி அவங்க குடும்பத்துக்காக, ஏழுங்கிறது கணவர். ஸோ இந்த விஷயத்துக்காக தான் இந்த லக்னக்காரங்க வந்து இந்த ஜாதகர் வந்து செலவு பண்ணுவாரு. இன்னும் ஒரு லக்னம் கூட பார்த்துடலாம். இது சிம்ம லக்ன ஜாதகம். ரெண்டு கூடைய புதன் வந்து ஏழாம் பார்வையா மிதுனத்தை பார்க்குறாரு. அந்த மிதுனத்துல மூணு நட்சத்திரம் இருக்கு, மிருகஸ்ரீடம், திருவாதிரை, புனர்பூசம். ஸோ மிருகஸ்ரீடம் வந்து இந்த லக்னத்துக்கு வந்து நாலும் ஒன்பது கூடையவன். ஸோ நாலுங்கிறது அம்மாவை குறிக்கும், அம்மாவுக்காக. அப்புறம் நாலுங்கிறது வந்து வீடு, வாகனம் இதுக்காகவும், அதுக்கப்புறம் தன்னோட சொகுசுக்காகவும், அதாவது தன்னோட லக்ஸுரிக்காகவும் அந்த ஜாதகர் செலவு பண்ணிக்குவாரு. அப்புறம் ஒன்பது குறிக்குது, ஸோ தந்தைக்காக, ஆன்மீகத்துக்காக, இதுக்காகலாம் செலவு பண்ணுவாங்க. அப்புறம் திருவாதிரை, திருவாதிரை வந்து ராகுவோட நட்சத்திரம். ஸோ ராகுங்கிறது அந்த பேராசை. அதே மாதிரி அது வந்து அவங்களுக்கு ராகு வந்து இங்க ரெண்டுல இருக்கு. ஸோ உணவுக்காக, அதே மாதிரி அவங்க ஸ்பீச் இது, அதாவது ஏதாவது அவங்களோட குடும்ப தேவைகளுக்காக அந்த மாதிரி விஷயத்துக்காக வந்து அவங்க செலவு பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி புனர்பூசம் இருக்கு, அது அஞ்சும் எட்டு குடையவனா வரங்காட்டி அஞ்சுங்கிறது குழந்தைகள், அவங்க குழந்தைகளுக்காக செலவு பண்றது. எட்டுங்கிறது வந்து இன்சூரன்ஸு, திடீர் அதிர்ஷ்டம், இதுக்காகலாம் செலவு பண்ணுது. ஸோ இதுதான் வந்து அவங்க மேஜரான செலவா இருக்கும். இதை தாண்டி வந்து பெருசா இருக்காது அவங்க செலவு. இன்னும் ஒரு ரெண்டு லக்னம் பார்க்கலாம். இது வந்து தனுசு லக்ன ஜாதகம். இவருக்கு ரெண்டு கூடைய சனி வந்து பத்துல இருக்காரு, ரெண்டுல கேது இருக்கங்காட்டி இவர் வந்து நிறைய கடன் இதுக்காக தன்னோட பணத்தை செலவு பண்ணுவாரு. அதே மாதிரி சனி செவ்வாய் சேர்க்கை, அந்த சேர்ந்த கிரகத்துக்காகவும் செலவு பண்ணுவாரு. அப்ப செவ்வாய் வந்து சகோதரர் குடிக்கும், சகோதரருக்காக செலவு பண்ணுவார். அந்த சனி வந்து ஏ- ஏழாம் பறவையா இங்க ப மீனத்தை பார்க்கறங்காட்டி அங்க மூணு நட்சத்திரம் இருக்கு, பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. பூரட்டாதி வந்து ஒண்ணுக்கும் நாலுக்கும் உடையவன். ஸோ தன்ன தனக்காக அதிகம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து செலவு பண்ணிக்குவாரு. நாலு சுகஸ்தானம், தன்னோட சுகத்துக்காக காரு, வீடு அதுக்காகலாம் செலவு பண்ணிக்குவாரு. அதே மாதிரி அவங்க அம்மாவுக்காக செலவு பண்றது இது பண்ணுவாரு. அப்புறம் உத்திரட்டாதி ரெண்டுக்கும் மூணுக்கும் உடையவன். ரெண்டுங்கிறது வந்து தன் குடும்பத்துக்காக, உணவுக்காக, ஓ- விதவிதமான உணவை தேடி ஒவ்வொரு ஹோட்டலுக்கும் போய் சாப்பிட்றது, இதுக்காகவும் செலவு பண்ணுவார். மூணு அ- தன்னோட முயற்சிக்காக செலவு பண்ணுவார். அதே மாதிரி அடிக்கடி ஃபோனை மாத்துறது, புது புது மாடல் ஃபோன் வந்ததுன்னா அது மேலே நாட்டம், ஏன்னா கம்யூனிகேஷன் இல்லைங்களா மூணு, அதுக்காகவும் செலவு பண்ணுவார். அடுத்தது ரேவதி, அங்கே ஏழும் பத்துக்குடையவன். ஏழுங்கிறது தன்னோட மனைவிக்காக, அப்புறம் வந்து என்ன சொல்றது பார்ட்னர்ஸ்க்காக செலவு பண்றது. அப்புறம் பத்து, பத்துங்கிறது தன் தொழிலுக்காக செலவு பண்றது. அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்க. இதுதான் வந்து யாருக்காக செலவு பண்ணுவோம். இது கண்டிப்பா நீங்க எந்த ஜாதகத்துல எடுத்து இப்படி கேட்டாலும் நம்ம சொல்ற இந்த அஹ், மூணு நட்சத்திர காரக பாவகத்துக்காக தான் அவங்க செலவு பண்ணுவாங்க, இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. இதுதான் அவங்களோட மேஜர் செலவா இருக்கும், அதை தாண்டி தான் மத்தது இருக்கும் அந்த மாதிரி. அடுத்தது வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துல இருக்கிற பிளஸ் மைனஸ். இப்ப கேதுவோட நட்சத்திரத்துல வந்து அஸ்வினி மகம் மூலம், அந்த நட்சத்திரத்துக்கு பிளஸ் என்ன அப்படின்னா வந்து அதீத ஞானம் இருக்கும், அதான் அவங்களுக்கு பிளஸ். நெகட்டிவ்னு பார்த்தா அந்த ஞானத்தினால ஒரு செருக்கு, ஈகோ இருக்கும். ஸோ இதை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு வந்து மலர் மருந்து வந்து வாட்டர் வயலட். அடுத்தது வந்து சுக்கிரன் நட்சத்திரத்துக்கு வந்து பரணிபுரம் பூராடம். இவங்களுக்கு என்ன பிளஸ் அப்படின்னா இயற்கையாகவே இது சுக்கிரனோட நட்சத்திரம் அப்படிங்கிறங்காட்டி இவங்களுக்கு வசதி வாய்ப்பு, ஒரு லக்ஸூரியான லைஃப், இதெல்லாம் கண்டிப்பாக அவங்கவுங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். அதனால இவங்களுக்கு வந்து ஒரு கர்வம் இருக்கும். ஸோ இதற்கு வந்து இந்த நெகட்டிவை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு வந்து மலர் மருந்து வந்து ஸ்க்ளிரந்தரஸ் ஸ்க்ளிரந்தரஸ். அடுத்தது வந்து சூரியனின் நட்சத்திரமான கிருத்திகை உத்திரம் உத்திராடம். இவங்களுக்கு ப்ளஸ் என்ன அப்படின்னா ஆளுமை தன்மை. நெகட்டிவ் என்ன அப்படின்னா வந்து ஆஹ், நான் சொல்றதை கேளுங்க அப்படிங்கிற அந்த தன்மை. ஸோ இதுக்கு ஃப்ளார் மெடிசன் வந்து பீச். அடுத்தது வந்து சந்திரன் நட்சத்திரமான ரோகிணி ஹஸ்தம் திருவோணம். இவங்களோட ப்ளஸ் என்ன அப்படின்னா அதீத அன்பா இருக்கிறது. நெகட்டிவ்னு பார்த்தா பொசசிவ்னஸ், சுயநலமா ஒரு ஒருத்தவங்க மேல அன்பு செலுத்தினா அவங்கள தன்னை தன்னோட கண்ட்ரோல்குள்ளேயே வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும். ஸோ அந்த இதை வந்து சரி பண்ணிக்கக்கூடிய மலர் மருந்து வந்து ரெட் செஸ்னட். அடுத்தது வந்து செவ்வாய் நட்சத்திரமான மிருகஸ்ரீரம் சித்திரை அவிட்டம். இவங்களுக்கான ப்ளஸ் என்ன அப்படின்னா ரொம்ப வேகமாக செயல்படுவாங்க, அது வந்து அவங்களோட ப்ளஸ். நெகட்டிவ்னா விவேகம் இருக்காது, வேகம் இருக்கும் விவேகம் இருக்காது. ஸோ இதை சரி பண்ணிக்கிறதுக்கு வந்து என்ன மலர் மருந்துனா வைன். அடுத்தது வந்து ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரை சுவாதி சதயம். இவங்களோட ப்ளஸ் என்ன அப்படின்னா வந்து ரொம்ப பிடிச்சவங்கன்னா அவங்களுக்காக இறங்கி எவ்வளோ தூரம் வேணாலும் வேலை செய்வாங்க. பிடிக்கல அப்படின்னா அவங்கள ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாங்க, அவங்க கூட பேசக்கூட மாட்டாங்க. ஸோ அது வந்து அவங்களோட நெகட்டிவாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து மலர் மருந்து வந்து ஹோலி.
அடுத்தது வந்து குருவின் நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. இவங்களோட ப்ளஸ் என்னன்னா மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்றது, அட்வைஸ் பண்றது, அந்த மாதிரி நாலேஜ் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணால் பிடிக்காது. ஏன்னா எனக்கே எல்லாம் தெரியும், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற அந்த தன்மை இருக்கும். அது நெகட்டிவ். ஸோ அதுக்கு வந்து மலர் மருந்து வந்து ஹீத்தர். அடுத்தது வந்து சனி நட்சத்திரமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இவங்களோட ப்ளஸ் என்ன அப்படின்னா கடின உழைப்பு, ஹார்ட் ஒர்க் நிறைய போடுவாங்க. நெகட்டிவ் என்னன்னா சம்டைம்ஸ் சோம்பேறித்தனப்பட்டுட்டு வேலை செய்யாமல் லேசியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதை சரி பண்ணிக்கிறதுக்கு வந்து மலர் மருந்து வந்து ஹார்ன்பீம். அடுத்தது வந்து புதனின் நட்சத்திரமாகிய ஆயுள்யம், ரேவதி, கேட்டை. இவங்களுக்கு ப்ளஸ் என்ன அப்படின்னா ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. ஏன்னா புதனோட தன்மை இல்லையா, அதனால புத்திசாலியாக இருப்பாங்க. ஆனால் நெகட்டிவ் அப்படின்னா டபுள் மைண்டட், அறிவு இருக்கும், ஆனால் இதை பண்ணணுமா அதை பண்ணணுமா அப்படின்னு ரெண்டு மைண்ட் செட் இருக்கும். ஸோ அதுக்கு மலர் மருந்து வந்து செரட்டோ. அடுத்தது வந்து எண்கள், கடன் அடையணும் அப்படின்னா என்ன எண்கள் அப்படிங்கிறது nine three nine zero zero four one. இதை வந்து ரெட் கலரில் வந்து நம்ம கையில் எழுதிக்கலாம், இல்லை பேப்பரில் எழுதலாம். இது ப்ராக்டிக்கலாகவே ஒர்க் அவுட் ஆன ஒரு நம்பர்ஸ் தான். ஒரு கிளைண்ட்டுக்கு சொல்லி அவங்க வந்து கிரெடிட் கார்டில் வந்து கடன் இருந்தது, அவங்க ரொம்ப அதனால் ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தது. இந்த நம்பரை அவங்க ஒரு ரெண்டு நாள் தான் எழுதுனாங்க. அவங்களுக்கு அந்த அடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க அதுலேருந்து கட்டி வெளில வந்துட்டாங்க. இது ஆக்சுவலி இந்த நம்பர்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். புதனோட ஆதிக்கம் கொண்டவங்களுக்கு நிச்சயமா, அதாவது மிதுன லக்னம் மிதுன ராசி, கன்னி லக்னம் kanniraasi, புதன் ஹையஸ்ட் டிகிரியாக இருக்கவங்க, புதன் நட்சத்திரம், புதன் வந்து கேந்திர திரிகோணத்தில் இருக்கிறது, புதன் வந்து என்ன சொல்றதுங்க வர்க்கோத்தமம் பெற்றிருக்கிறது, இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக அதே மாதிரி யோகியா வர்றது, அந்த பஞ்சாங்கங்கள்ல ஸ்ட்ராங்காக புதன் இருக்கிறது, அவங்களுக்குலாம் நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகும். மற்றவங்களுக்கும் ஒர்க் அவுட் ஆகும், என்ன லேட் ஆகும், இவங்களாம் ஒரு ட்ரை ரெண்டு ட்ரைலேயே ஒர்க் அவுட் ஆகும்னா இவங்க மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு அஞ்சு தடவை பத்து தடவை ட்ரை பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் நிச்சயம் ஒர்க் அவுட் ஆகும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தது வந்து கல்விக்கான எண்கள் என்ன அப்படின்னா டூ ஒன் நைன் ஜீரோ. இந்த நம்பரை இது வழக்கம் போல தான், இந்த நம்பரை சேன் பண்ணலாம், எழுதலாம், இல்லை கையில் எழுதிக்கலாம், இது எது வேணால் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கல்விக்கு வந்து திருப்ப இந்த கல்விக்கு வந்து என்ன பதிகம் பாடலாம், அது படித்தா வந்து நல்லா படிப்பாங்க அப்படின்னா துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போல்தினும் அப்படிங்கிற அந்த பதிகம் பாடலாம். இது வந்து இதுக்கான ஸ்டோரி எப்பவுமே வந்து எந்த ஒரு கோயிலுமே அந்த ஸ்டோரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது எந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்ல சொல்லிடலாம். அந்த மாதிரி வந்து திருஞான சம்பந்தருக்கு வந்து அவங்க அப்பா வந்து பூணூல் ஃபங்க்ஷன் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. அவருக்கு ஏழு வயசு இருக்கும்போது. அங்கே வந்த வே வேத இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த ஆசிரியர்களுக்கே இவர் வந்து பா நிறைய டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணார் ஏழு வயசுலேயே. ஸோ அந்த அளவுக்கு ஞானத்தோடு இருந்தார். அதை அப்பா அந்த இடத்துல அவர் இந்த பதிகம் வந்து பாடினார். ஸோ இது வந்து குழந்தைகளை சொல்ல வைக்கலாம், இல்லை பேரண்ட்ஸ் ஆகிய நாம கூட வந்து நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்கு வந்து இந்த பதிகத்தை வந்து டெய்லியுமே வந்து படித்தா கல்வி வந்து அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்தது வந்து செல்வத்துக்கு வந்து என்ன எண் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா இது பச்சை கலரில் எழுதலாம். Eight eight three five zero zero four இந்த நம்பரை வந்து க்ரீன் கலரில் வந்து எழுதலாம். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து திருவீழிமிழலை அப்படிங்கிற இடத்துல வந்து திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் வந்து பஞ்சத்தை போக்கறதுக்காக இறைவன் கிட்ட வந்து படிக்காசு வாங்கி அங்கே அன்னதானம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி பண்ணும்போது வந்து திருநாவுக்கரசருக்கு வந்து நல்ல காசு வந்து இறைவன் கொடுத்தாரு. ஆனால் ஞானசம்பந்தரோட காசு வந்து புனிதமாக இல்லை, அது கொஞ்சம் இம்பியூராக இருந்தது. அது சரியா இருக்க கொஞ்சம் டைம் ஆச்சு. அதனால் நாவுக்கரசர் வந்து டயத்துக்கு அன்னதானம் பண்ணிடுவார். ஆனால் ஞானசம்பந்தர் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் பண்ண முடிஞ்சுது. அதை வந்து அப்புறம் அவர் கொஞ்ச நாள்ல கண்டுபிடிச்சிட்டாரு, நமக்கான காசு வந்து தூய்மையாக இல்லை அப்படிங்கிறது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த இறைவன் கிட்ட வந்து வாசு தீரவே காசு நல்குவீர் அப்படிங்கிற அந்த பதிகத்தை பாடினோடனே அப்போ வந்து நல்ல காசு வந்து கிடைச்சிது. ஸோ இந்த பதிகம் வந்து செல்வம் கிடைக்கிறதுக்காக, ஆனால் செல்வம் வந்து நல்ல வழியில கிடைக்கிறதுக்காக தான் இந்த பதிகம். அப்போ இந்த பதிகத்துலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நல்ல வழியில வர காசு மட்டும்தான் நமக்கு நன்மையாக நமக்கான செலவாக யூஸ் ஆகும். எது தப்பான வழியில வருதுன்னா அது அதே வழியில தான் திரும்பி போயிடும், நமக்கு பெருசாக யூஸ் ஆகாது. ஸோ அதனால் இது வந்து நல்ல வழியில செல்வம் பெறக்கு மட்டும்தான் இந்த பதிகத்தை வந்து யூஸ் பண்ணும். அடுத்தது வந்து நமக்கு வந்து நோய் இருக்குது அப்படின்னா அப்போ நோய்க்கு வந்து எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய எண் என்ன அப்படின்னா nine three two three four eight one. இந்த நம்பரை வந்து ப்ளூ கலரில் எழுதிக்கலாம். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். அதே மாதிரி இதுக்கான பதிகம் என்ன அப்படின்னா மந்திரமாவது நீரு அப்படின்னு தொடங்குற அந்த பதிகத்தை வந்து படிக்கலாம். இது வந்து என்ன இந்த ஸ்டோரி அப்படின்னா, பாண்டிய நாட்டில் வந்து நெடுமாறன் மன்னனுக்கு வந்து காய்ச்சல் வந்தது. அவர் வந்து சமண மதத்தை சார்ந்திருந்தங்காட்டி அந்த மதத்தை சார்ந்த இதுதான் ட்ரை பண்ணாங்க. ஆனால் காய்ச்சல் வந்து ரெடி ஆகலை. அப்போ திருஞான சம்பந்தர் வந்து இந்த மந்திரமாவது நீருங்கிற பதிகத்தை பாடி அந்த திருநீரை அவர் மேலே அப்ளை பண்ணி விட்டோடனே அவரோட காய்ச்சல் வந்து சரியாச்சு. ஸோ நோய் சம்பந்தமான ப்ராப்ளம் இருக்கவங்க இந்த பதிகத்தை டெய்லியுமே பாடி அந்த திருநீரை வந்து வச்சுட்டு வரும்போது அந்த நோய் வந்து சரியாகும். அடுத்தது வந்து திருமணத்துக்கான எண் வந்து one five zero nine five four five four. இந்த நம்பரை வந்து ரெட் கலரில் வந்து எழுதலாம். இது வந்து திருமணம் விரைவாக நடக்கிறதுக்கு உதவும். அதே மாதிரி இதுக்கான பதிகம் வந்து நீருவாரி ஆடு அறவோடு ஆமை மடவு அப்படின்னு தொடங்குற திருப்பதிகத்தை வந்து டெய்லி பாராயணம் செஞ்சால் திருமணம் வந்து விரைவாக நடக்கும். இதுக்கு இது வந்து எங்க திரு இந்த பதிகம் வந்து திருஞான சம்பந்தர் வந்து வேத வேதங்கள் நிறைந்த வேதநாயகன் வழிபட்ட திருவேதிக்குடிங்கிற இடத்துல வந்து இந்த பதிகத்தை பாடினாரு. ஸோ இது வந்து திருமணம் விரைவாக நடக்கிறதுக்கு வந்து உதவுற பதிகம். அடுத்தது வந்து எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே இருக்கவங்க வந்து என்ன எண் யூஸ் பண்ணும் அப்படின்னா seven one nine three one அப்படிங்கிற அந்த நம்பரை வந்து யூஸ் பண்ணும்போது வந்து அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து சீக்கிரம் வெளியில் வரலாம். அதே மாதிரி இது இதுக்கான பதிகம் என்ன அப்படின்னா சொற்றுணை வேதியன் ஜோதி வடிவானவன். இந்த பதிகம் வந்து இதுக்கான இது என்ன அப்படின்னா, திருநாவுக்கரசரை வந்து சமணர்கள் வந்து கல்லை கட்டி கடல்ல வீசினாங்க. அப்போ அவர் அவர் வந்து இந்த பதிகத்தை பாடும்போது அந்த கல் வந்து தண்ணிக்குள்ளே போகாமல் மிதந்து வந்து அவர் வெளில வந்துட்டாரு. ஸோ அது மாதிரி நம்ம கஷ்டத்துலேருந்து நம்ம வெளிவந்துட முடியும். எனக்கு இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றிகள்.
அதாவது அதாவது மேடம் வந்து எனக்கு எப்படி அறிமுகமானாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எனக்கு எல்லாருக்கும் சொல்லுவாங்களேங்க, மானசீக குரு மானசீக குருன்னு சொல்லுவாங்க. எனக்கும் அவங்க ஒரு மானசீக குரு தான் உண்மையாலுமே, சரிங்களா? எப்படி அப்படின்னா, அதாவது பிரபஞ்ச குழுவில் போய் சந்தித்ததுக்கப்புறம் அங்கே பேசுறதுக்காக வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு மீட்டிங் அவங்க அவங்களுக்கு ஃபஸ்ட்டு மீட்டிங்னு நினைக்கிறேன் அன்றைக்கி. ஆனால் அன்றைக்கே வந்து நட்சத்திரத்துக்கு பரிகாரங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு மிக அற்புதமாக அருமையாக சொன்னாங்க. அது பிடிச்சி போய் அவங்கள்ட்ட நான் கேட்டேன். அப்படியே எடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கங்க சார் அப்படின்னாங்க. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். மறுபடியும் அப்புறம் வாட்ஸ்அப் குழுவில் லிங்க் பண்ணி விட்டாங்க என்னைய. யார் என்னன்னு தெரியாது. அப்புறம் யாருமே லேடிஸ்னால் கொஞ்சம் யோசிப்பாங்க. ஆனால் பட் அவங்க கேட்ட மாதிரியே சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வாட்ஸ்அப்புக்குள்ளே பயணம் பண்ண ஆரம்பித்தேன். உண்மையாலுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு வா வாட்ஸ்அப்புக்குள்ளே பயணம் பண்ணதை அறிமுகப்படுத்தி கொடுத்தது யாருன்னா மேடம் தான், சரிங்களா? அப்போது நம்ம என்ன தான் படிச்சிருந்தாலும் அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்கணும்ல, அதை அறிமுகப்படுத்துறதுக்கு ஒருத்தர் இருக்கணும்ல. அப்போ ஃபஸ்ட்டு அவங்க தான் என்ன, சார் நீங்கள் குழுவில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை மேடம் அப்படின்னு. சரி வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கங்க, நான் உங்கள் குழுவில் ஜாயின் பண்ணி விட்றேன் அப்படின்னாங்க. ஜாயின் பண்ணி விட்டாங்க. அது வரைக்கும் நாங்கள் சந்திச்சதே இல்லை. ஃபோனில் மட்டும் தான் கான்டாக்டிங். ஆனால் பட்டு ஃபஸ்ட்டு மீ இது முஸ்லிக்கு அழைக்கிறப்ப டக்குன்னு சொன்ன மாதிரியே கிளிக்காக நீங்கள் ரவி சார் தானே உங்களுக்கு எனக்கு தெரியும் அப்படின்னாங்க. அந்த நிகழ்வோடு சொன்னாங்க பாருங்கள், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச அவங்கள்ட்ட. எப்படின்னா, நீங்கள் வந்து என்கிட்ட கூட அந்த சீட்டு கேட்டிங்களே, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டல ஃபோட்டோ எடுத்துக்கிட்டீங்களே அப்படின்னாங்க. அப்போது எவ்வளோ அற்புதமாக நினைவாக வச்சு சொல்கிறாங்க பாருங்களேன். அப்போது ஜோதிட கலை அவங்கள்ட்ட ஆர்வமாக ச சுரேஷ் சர்மா ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அதனால் இப்போ மேடம் வந்து இப்போ பேசுனது மிக அற்புதமாக பேசுனாங்க. இன்னும் வருங்காலத்தில் எங்களுக்கு டீமுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க என்று கூறி அவங்களுக்கு சிறப்பு செய்ய சுதா மேடம் அவர்களை வருக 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 என வரவேற்கிறேன்.